அதாவது நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வருவது உறுதி இன்னைக்கு சாயந்தரம் வர்றாங்க பத்தரை மணிக்கு வர்றாங்க நாளை சாயங்காலம் வரைக்கும் இருக்காங்க அது உறுதி மற்றபடி எதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு நாங்கள் பத்திரிகை அன்பர்கள்ட்ட நாங்கள் சொல்கிறோம் அதிகாரப்பூர்வமாக நாளை உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம் நாளைக்கு சொல்கிறோம் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு உள்துறை அமைச்சர் ஐயா அமித்ஷா அவர்கள் பீகாரில் இருந்தாங்க கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் சந்தித்தாங்க அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க இன்னைக்கு தமிழகத்திலும் அதே போன்ற ஒரு பயணமாகத்தான் மிகுந்த டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நல்ல ஒரு முடிவெடுப்பாங்க தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துவாங்க தமிழக மக்களுக்காக தொடர்ந்து உழைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்குங்கண்ணா நீட் யாருக்காவது பாதிப்பு ஏற்படுத்துதா இல்லை இந்த கேள்விக்கு எல்லாம் சுப்ரீம் கோர்ட் பதில் அளிச்சிருந்தாங்க அதன்படிதான் ஜனாதிபதி அவர்கள் இதற்கு முன்பு மாநில அரசு அவங்க அனுப்பினதெல்லாம் நிராகரித்து திரும்ப அனுப்பியிருக்கிறாங்க எங்கேயும் மாநில அரசு அத்துமீறும் போது ஆளுநர் கேள்வி இயக்கக்கூடாது உத்தரநீதிமன்றம் எங்கேயுமே சொல்லல ஆளுநர் தொடர்ந்து தன்னுடைய கடமையை செய்வாங்க அல்ல ஒரு பவர்ஸ்க்கு வந்து கால நிர்ணயம் செஞ்சு சொல்லியிருக்கிறாங்க ஒரு மாதம் என்ற மூன்று மாதம் என்ன அப்படிங்கிற அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம் தமிழகத்தினுடைய ஒரு தலை சிறந்த தலைவர் தமிழகம் முழுவதுமே எட்டு முறை பாதயாத்திரை மூலமாக நடந்தவர் குமரியிலிருந்து சென்னை வரைக்கும் மூன்று முறை நடந்தவர் நதிகளை இணைக்க வேண்டும் அதற்காக நடந்திருக்கிறாங்க லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சி அமைக்கணும் அதற்காக நடந்திருக்கிறாங்க பாரத அன்னைக்கு சிலை வைக்க வேண்டும் அதற்காக நடந்திருக்கிறாங்க நடந்து நடந்து தமிழகத்திலே ஒரு மனிதன் கட்சியை நடத்தி இருக்கின்றார் என்று சொன்னால் அந்த புகழ் பெயர் எல்லாமே நம்முடைய மதிப்பு மிகுந்த ஐயா குமரி ஆனந்தன் அவர்களுக்கு மட்டும்தான் அது பொருந்துங்க ஒரு தேசிய பேரியக்கத்தில் காங்கிரஸ் கட்சியில் மூத்த தலைவராக இருந்து ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக ஒரு முறை பாராளுமன்ற உறுப்பினர்களாக அகில இந்தியாவில் அந்த காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா தலைவர்களுடைய அன்பையெல்லாம் பெற்று ஒரு சிறம்ப சிறந்த மனிதராக வாழ்ந்து தொண்ணூத்தி மூன்று வயதில் நேற்று நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார் இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளராக தமிழகத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மதிப்பு மிகுந்த சுதாகர் ரெட்டி அவர்கள் தேசிய தலைவர் ஐயா நட்டா அவர்கள் நேற்று நம்முடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு இரங்கல் செய்தியை கடிதம் மூலமாக தெரிவித்திருந்தார் அதை நேரடியாக தெரிவிப்பதற்காக நம்முடைய அகில இந்திய தலைவர் நட்டா ஐயா சார்பாக சுதாகர் ரெட்டி ஐயா வந்திருக்கிறாங்க அவர்களோடு நாங்களும் இங்கே இணைந்து நின்று கொண்டிருக்கின்றோம் இந்த நேரத்தில் எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் இதற்கு முன்பு ஆளுநராக பணியாற்றியவர் குமரி ஆனந்தன் ஐயாவுடைய கொள்கைகள் பிடிப்போடு இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தலைவர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் வந்து ஆறுதல் சொல்லியிருக்கின்றோம் அவங்க தைரியமாக இருக்கிறாங்க ஏன்னா ஆனந்தன் ஐயாவுடைய வாழ்க்கையை பொறுத்தவரை இது கொண்டாடப்பட வேண்டிய வாழ்க்கை ஒரு நாள் நம்ம அலுவறோம் துக்கம் அனுசரிக்கிறோம்னா கூட அது இரண்டாவது நாளிலிருந்து கொண்டாடப்பட வேண்டிய வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை இது அதனால் நிச்சயமாக தமிழகம் நேற்று எல்லா கட்சி தலைவர்களுமே சித்தாந்தத்தை மறந்து எல்லாவற்றையும் தாண்டி குமரி ஆனந்தன் ஐயாவுனுடைய மறைவில் நேற்று ஒன்றாக இணைந்திருந்தார்கள் எல்லோருக்கும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் இரங்கல் செய்தி அணி அளித்த எல்லா கட்சியினுடைய தலைவர்களுக்கு எல்லா பொதுமக்களுக்கும் அவருக்காக கண்ணீர் சிந்திய எல்லா விசுவாசிகளுக்கு நல்லவர்களுக்கு ஆண்டோர்களுக்கு சான்றோர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் நன்றியை இந்த நேரத்தில் காணிக்க ஆக்கின்றோம் அதே நேரத்தில் இந்த நே கட்சி எப்பொழுதும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவோடு இருக்கும் நேற்றுலேருந்து எல்லாம் கூட இருக்கிறாங்க நான் உட்பட முருகன் ஐயா உட்பட எல்லோரும் வேறு வேறு பணியில் இருந்தோம் நேற்று ராஜ்நாத் சிங் அவர்கள் வெல்லிங்டன் வந்தாங்க முருகன் ஐயா அந்த பணியில் இருந்தாங்க நான் ஏற்கனவே கர்நாடகாவில் மேங்களூர் உடுப்பி பகுதியில் கட்சியினுடைய நிகழ்வுக்காக அங்கே சென்றிருந்தேன் அந்த பகுதியில் நாங்கள் இருந்தோம் அதனால் இன்னைக்கு எல்லோரும் ஒன்றாக இணைந்து வந்திருக்கின்றோம் நம்முடைய அகில இந்திய தலைவருடைய செய்தி இரங்கல் செய்தியோடு சுதாகர் ரெட்டி ஐயா வந்திருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக அக்காதிலிருந்து மீண்டு வருவாருங்கிற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு இதை வந்து பத்திரிகை நண்பர்களும் கூட நேற்றிலிருந்து முழுவதுமாக இங்கேயே காத்திருந்து இந்த மறை இறை மரங்கள் மறைந்த செய்தியை நீங்களும் இதை வந்து படம் பிடித்து மக்களுக்கெல்லாம் காட்டினீங்க அதனால் உங்களுக்கும் இந்த நேரத்தில் கட்சியின் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் கேள்வி இருந்தா நான் பதில் சொல்றோம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வர்றாங்க இந்த பயணத்தின் போது புதிய மாநிலத்தினர் அறிவிப்பு இடம்பெறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அதிமுக சந்திப்பு நல்ல அதாவது நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வருவது உறுதி இன்னைக்கு சாயந்தரம் வர்றாங்க பத்தரை மணிக்கு வர்றாங்க நாளை சாயங்காலம் வரைக்கும் இருக்காங்க அது உறுதி மற்றபடி எதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு நாங்கள் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நாங்கள் சொல்கிறோம் அதிகாரப்பூர்வமாக நாளை உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம் நாளைக்கு சொல்கிறோம் இது மாநில தலைவருடைய நிகழ்வுக்கும் அமித்ஷா ஜி அவருடைய வருகைக்கும் சம்பந்தம் இல்லை அவர்கள் வந்திருப்பது கட்சியினுடைய தலைவர்கள் எப்பவுமே சந்திப்பாங்க பீகார் இதற்கு முன்பு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு உள்துறை அமைச்சர் ஐயா அமித்ஷா அவர்கள் பீகாரில் இருந்தாங்க கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் சந்திச்சாங்க அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க இன்னைக்கு தமிழகத்திலும் அதே போன்ற ஒரு பயணமாகத்தான் நீங்க பார்க்கணும் முறைப்படி நாங்கள் நாளைக்கு உங்களுடைய பத்திரிக்கை நண்பர்களை கட்சியின் சார்பாக நாங்கள் சந்திக்கும் பொழுது உங்கள் கேள்விகளுக்கு சம்பந்தமாக நாங்கள் பதிலளிக்கின்றோம் தமிழக முதலமைச்சர் வந்து நீட் தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறாங்க நடத்திட்டு தொடர்ச்சியா சட்டப்பூரம் நடத்தினா நீட்ல இருந்து தமிழகம் வந்து விலக்கு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க தீர்மானத்தை ஏன்னா இது புதிது கிடையாது இதற்கு முன்பு கூட தீர்மானம் நிறைவேற்றினது அது புதிது கிடையாது அந்த நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் வந்து உங்களுக்கு தெரியும் அது ஆளுநர் ஐயா கிட்ட போகும் பொழுது ஆளுநர் அவர்களுக்கு அதில் அதிகாரம் கிடையாது அது வந்து நியாயப்படி அவங்க வந்து ஜனாதிபதிக்கு தான் அனுப்பணும் காரணம் அகில இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பரீட்சை ஸோ ஜனாதிபதிக்கு தான் அது போகுது ஏற்கனவே ஜனாதிபதி அவர்களை பொறுத்தவரை கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் வெள்ளூர் சிஎம்சி வெள்ளூர் அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டால் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த கேஸ்லேயே சுப்ரீம் கோர்ட் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க நீட் கொண்டு வருவதற்கு மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு உரிமை இருக்கா முழுசாக இருக்கு நீட் யாருக்காவது பாதிப்பு ஏற்படுத்துதா இல்லை இந்த கேள்விக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் பதில் அளிச்சிருந்தாங்க அதன்படி தான் ஜனாதிபதி அவர்கள் இதற்கு முன்பு மாநில அரசு அவங்க அனுப்பினதெல்லாம் நிராகரித்து திரும்ப அனுப்பியிருக்கிறாங்க அதனால் எங்களை பொறுத்தவரை தமிழக மக்கள் மாணவ செல்வங்களுக்கு தான் நல்லதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு நிறைய மாணவர்கள் நீட்டு மூலமாக நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க பின்தங்கிய வகுப்புலேருந்து இருந்து வர்றவங்க எல்லாம் நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போயிட்டு இருக்கிறாங்க அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் ஏன் போன ஆண்டு இதற்கு முன்பாண்டு எல்லாமே டாப் டென் ஆல் இந்தியா ரேங்க் ஒன் எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறாங்க இந்த சட்ட மோசடால்காக सुप्रीम கோர்ட்டல போய்ட்டு அபரும் வாங்கி இருக்காங்க இது ஆளுநருடைய பெயபாரதுல இந்த கடமை அண்ணா குறிப்பாக ஆளுநரை பொறுத்தவரை இந்தியாவுல பல முக்கியமான தீர்ப்புகள் ஆளுநருடைய பதவியை பொறுத்து அமைப்பை பொறுத்து ஒரு கான்ஸ்டியூஷனல் டெமோகிராடிக் ரிபब्लिकல பல முக்கியமான தீர்ப்புகள் வேறு வேறு காலகட்டத்தில் வந்திருக்கு டிஸ்மிஸ்ல பொறுத்த வரைக்கும் 356 பைன்படத்திலிருந்து நிறைய விஷயங்களை பார்க்கிறோம் நேற்று உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒரு முக்கியமான தீர்ப்பு தான் அதை நம்ம ஏத்துக்கிறோம் ஏத்துக்கலாம் அப்படிங்கறது ரெண்டாவது அதுல வந்து உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை ஆளுநருடைய டெசிஷன் மேக்கிங் பவர்ஸுக்கு கால நிர்ணயம் வைத்திருக்கின்றார்கள் எப்ப ஒரு மாசம் எடுத்துக்கலாம் எப்ப மூணு மாசம் எடுத்துக்கலாம் எப்ப வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பலாம் எப்ப வந்து ஆளுநர் அவராக சுயமாக முடிவெடுக்க முடியும் இரண்டாவது முறை சட்டப்பேரவையில் மசோதா நிறைவேற்றினா எத்தனை மாசம் நீங்க வச்சுக்கலாம் ஒரு மாதம் மூன்று மாதம் நேரம் கொடுத்துருக்காங்க அதனால் எப்பொழுதுமே உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்புக்கு வந்து நம்ம வந்து தலை வணங்கி தான் ஆகணும் நம்ம நாட்டினுடைய அடிப்படையது அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றம் நேற்று தன்னுடைய ஸ்பெஷல் பவர்ஸ் நீதிமன்றத்துக்குன்னு சில ஸ்பெஷல் பவர்ஸ் கான்ஸ்டியூஷனில் இருக்குது அந்த பவர்ஸை பயன்படுத்தி பத்து மசோதாக்கள் ஆளுநர்கிட்ட என்ன இருந்துச்சோ அந்த பத்தும் பாஸ் ஆனதாக உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொண்டதாக அறிவிச்சிருக்கிறாங்க அதன்படி அது மக்கள் ஓ பத்து வேற வேற பத்து ஒன்ற ஒரே சப்ஜெக்ட் தான் தமிழ்நாட்டினுடைய மாநில அரசனுடைய சார்ந்து இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் யார் அப்படிங்கிற ஒரு ஒரு பிரச்சனை அது வந்து முதலமைச்சர் அவர்கள் வேந்தராக இருப்பார்கள் அப்படிங்கிறது அந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட போது சொல்லப்பட்டது அந்த பத்து அவ்வளோதான் ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி தமிழ்நாடு அக்ரி யுனிவர்சிட்டி எல்லாம் ஓப்பன் யுனிவர்சிட்டி எல்லாத்துக்கும் சேர்த்து அது வந்திருக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உச்சநீதிமன்றத்தினுடைய எல்லா தீர்ப்பையும் நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படித்தான் பார்க்கிறோம் அதே நேரத்தில் எங்கேயும் மாநில அரசு அத்துமீறும் போது ஆளுநர் கேள்வி இயக்கக்கூடாது உச்சநீதிமன்றம் எங்கேயுமே சொல்லல ஆளுநர் தொடர்ந்து தன்னுடைய கடமையை செய்வாங்க அல்ல ஒரு பவர்ஸ்க்கு வந்து கால நிர்ணயம் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க ஒரு மாதம் என்ற மூன்று மாதம் என்ன அப்படிங்கிற அப்படிதான் நாங்க பாக்குறோம் தேசிய ஜனநாயக கூட்டணி பாமக தலைவரை நீக்கிட்டு செயல் தலைவராக மாத்திருக்காரு ராமதாஸ் அவங்களுடைய கட்சியினுடைய உட்கட்சி அவங்களுக்குள்ள இருக்காங்கன்னா பலமான கட்சி இதை வந்து நாங்க பாரதிய கட்சியில இருந்து கருத்து சொன்னா அது சரியாக இருக்காது என்று நினைக்கின்றோம் நிச்சயமாக எதாக இருந்தாலும் மதிப்பு மிகுந்த டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நல்ல ஒரு முடிவெடுப்பாங்க எடுப்பாங்க தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துவாங்க தமிழக மக்களுக்காக தொடர்ந்து உழைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்குங்கண்ணா பாஜக ஆதரவை அரசியல் பேசினா சரியா இருக்குமான்னு தெரியலீங்கன்னா காரணம் வந்து நம்ம தமிழிசை அக்கா இல்லத்துக்கு வெளியிருந்து பேசுறோம் திருமாவளவன் அதனால் நான் கடினமான எந்த வார்த்தையை எனக்கு பயன்படுத்த விரும்பலிங்கன்னா திருமாவளவன் பொறுத்தவரை ஒரு அரசியல் பேச்சாகத்தான் நான் பார்க்கின்றேன் இன்னைக்கு அவர் எங்கிருக்கிறாரு எந்த கூட்டணியில் இருக்கிறாரு அவருனால தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கதா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அண்ணன் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியைத்தான் பத்திரிகை நண்பர்கள் கேட்கணும் குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தொடர் குற்றங்கள் இதெல்லாம் அண்ணன் அவர்கள் உண்மையாலுமே பட்டியலின சகோதர சகோதரிகளுக்காக கடுமையாக போராடுறாங்க அப்படின்னா அதெல்லாம் ஏற்றுக்கிறாங்களான்னு கேட்கணும் அதை விட்டு விட்டு மற்ற கட்சியை பத்தி அவங்க கூட்டணி எப்படி இருக்கணும் அப்படிங்கறத பத்தி அதிகமா மாதிரி இருக்கு ஊட்டியிலிருந்து முதலமைச்சர் கவலைப்படுறாரு அண்ணன் திருமாவளவனுங்க கவலைப்படுறாங்கன்னா அவர்களுக்கு பயம் இப்போதே வந்ததாக நாங்கள் பார்க்கின்றோம் இருக்குமா நான் சொல்லி இருக்கிறேங்க புதிதாக எந்த கருத்தையும் சொல்ல விரும்பல நாளை உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக பேசுறோம் கட்சியிலிருந்து நம்ம சந்திப்பு நடத்தணும் உங்ககிட்ட எதற்கு அமைச்சர் ஜி வந்திருக்கிறாங்க என்ன சந்திக்கிறாங்க நாளைக்கு நாங்க பேசும்போது கேள்விகள் கேளுங்கன்னா பதில் சொல்றோம்